வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் உச்சகட்டத்தை அடைந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் இருக்குது. பிரச்சாரம் சூடுபிடித்து போயிட்டு இருக்குது. இரண்டு அலையன்ஸினுடைய பெரிய பெரிய லீடர்ஸ், மோடியிலிருந்து ராகுல் காந்திலிருந்து பிரியங்கா காந்தி வரைக்கும் எல்லாருமே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. களம் அப்படின்றது இரண்டு முனை போட்டியா தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருக்குது. என்டிஏ வெர்சஸ் மகா கட்பந்தன். என்டிஏ அலையன்ஸ்ல நிதிஷ்குமாரினுடைய ஜேடியு, சிராக் பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி, அதே மாதிரி ஜிதன் ராம் மாஞ்சியினுடைய ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா அண்ட் இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்டியை பொறுத்த மட்டும் தேஜஸ்வி யாதவினுடைய ராஷ்டிரிய ஜனதா தளம் அண்ட் காங்கிரஸ், இன்னொரு பக்கத்துல கம்யூனிஸ்டுகள், மூன்று கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. அண்ட் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டின்ற பெயர்ல பிரசாந்த் கிஷோர் களம் காண்றாரு. பிரசாந்த் கிஷோர் மூன்றாவது அணியா இருந்தாலும் களம் இரண்டு முனை போட்டியா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில மகாகட்பந்தன் இந்திய அலையன்ஸ் நேற்றைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ வீட்டுல ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவோம், அதே மாதிரி பெண்களுக்கு மாசத்துக்கு 2500 ரூபாய் தந்துருவோம். அடுத்தது அதே மாதிரி விடோஸ்க்கு 1500 ரூபாயும் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு 3000 ரூபாயும் வந்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது வீடுகளுக்கு 200 யூனிட் இலவச மின்சாரம் தந்துருவோம் அப்படின்ற மாதிரியான தேர்தல் அறிக்கை, கவர்ச்சிகரமான தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அண்ட் நம்ம இந்த வீடியோல டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் அவங்க ரொம்ப ரீசெண்டா எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மொத்தமா 243 தொகுதிகள் இருக்குது. 122 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது? டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் அவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள். என்டிஏ 134 இடங்களையும், இந்திய அலையன்ஸ் 102 இடங்களையும், ஜன்ஸ்வராஜ் 3 இடங்களையும், மற்றவர்கள் 4 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பிளஸ் ஆர் மைனஸ் 10 சீட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 134 அப்படின்ற பொழுது மைனஸ் 10 போட்டோம்னா 124 மெஜாரிட்டியை கடந்து போறாங்க. அதே நேரத்துல இந்திய அலையன்ஸ் 102, ஸோ அவர்களுக்கு பிளஸ் 10 போட்டோம்னா 112 மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்களை பிடிக்கல. டெமோக்ரஸி டைம்ஸ் நெட்வொர்க் இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பீகார்ல என்டிஏவினுடைய அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.